24 பாயிண்ட் ப்ரோக்ராம் என்று ஒன்று கொண்டாந்தார். அப்படின்னு சொன்னாக்கா அந்த 24 பாயிண்டில் வக்கீல் வந்து குரலை உயர்த்தி கோர்ட்டில் பேசக்கூடாது. அதே மாதிரி கோர்ட்டுக்குள்ளே எந்த ஊர்வலமும் வரக்கூடாது. கோர்ட்டுக்குள்ள சுதந்திர போராட்டத்துக்கு தலைமை தாங்கினார்னு சொல்லுவாங்க. அவரும் வக்கீல் தான்.
ஏய் குமரா,
நெல்சன் மண்டேலா சவுத் ஆப்பிரிக்காவில், அவரும் இங்கே வந்து கருப்பர்களை விடுதலைக்காக பாடுபட்டு 26 வருஷம் ஜெயிலில் இருந்தார். அவரும் வழக்கறிஞர் தான். அதாவது உலகத்தில் பல வழக்கறிஞர்கள் தான் புரட்சிக்கு தலைமை தாங்கி இருக்கிறார்கள், சுதந்திர போராட்டத்துக்கு தலைமை தாங்கி இருக்கிறார்கள், மக்களுடைய விடுதலைக்கு தலைமை தாங்கி இருக்கிறார்கள். புரட்சியாளர்கள் ஒரு அநியாயம் ஒன்று கண்ணுக்கு தெரிஞ்சா அதை கேட்கின்ற தைரியமும் ஆர்வமும் வேற யாருக்கும் இங்கே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு அடிமை அடங்கி வாழ்கிறவர்கள். ஆனால் வழக்கறிஞர்கள் மட்டும்தான் சுதந்திரமான சுதந்திர சிந்தனையோடு வாழ்கின்றவர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொண்டது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
இப்போ தான் பார்க்குறோம்.
நமக்கு தமிழை தவிர வேறு ஒன்றும் தெரிய வாய்ப்பு ஜாஸ்தி கிடையாது.
நான் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
இப்போ கூட நமக்கு பல பேருக்கு சாத்தியம் இருப்பாரு. அந்த சாத்தியாட்டு கூட நம்மளுக்கு தெரியுது. அது என்ன அஜிதையா?
இந்தியாவின் முப்பெரும் சட்டங்களான இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் போன்ற சட்டங்களின் பெயர்களை ஹிந்தி மொழியில் மாற்றம் செய்தது மட்டுமல்லாமல் அந்த சட்டங்களிலும் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது.
இந்தியிலே
இது முழுக்க முழுக்க இந்தி திணிப்பாகும்.
லாங்குவேஜ்.
எங்கள் சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. அந்த சட்டங்களின் சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற கோரி 1/8/2023 முதல் இன்று வரை தொடர் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் கடைசியாக இன்று மாபெரும் உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த முப்பெரும் சட்டத்தின் சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு திரும்ப பெறும் வரை எங்கள் வழக்கறிஞர்களின் போராட்டம் தொடரும்.